படிக்கிறப்பயே லவ் பண்ண ஒருத்தரை தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அதுக்கு என்ன காரணம்?
ஓகே, சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணியிருக்காங்க, பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஆனாலும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நம்மளை கேட்குறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு காரணமே தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவங்க மேலே அவ்வளோ தவறு இருக்கா மாதிரி தெரியல, அவங்க மேலே அவ்வளோ தவறு இருக்கா மாதிரி தெரியல, அவ்வளோதான். இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் ஜாதகம் இதெல்லாம் எதுவுமே அனுப்பாமல் கேட்டிருக்கீங்க. அப்போ இது வந்து நாங்கள் வந்து உங்களோட தனிப்பட்ட பலனாக இல்லாமல் எல்லாருக்கும் பயன் தர மாதிரியான பொதுவான பலனாக நம்ம இப்போ விளக்கம் தரப்போகிறோம். ரெண்டு அமைப்பு தாங்க நம்மளோட வாழ்க்கையில் இருக்குது. ஒன்று விதி, ஒன்று மதின்னு சொல்கிறது. விதினா என்ன அப்படின்னா தானாக நடக்கிறதெல்லாம் விதி. மதினா என்னன்னா நம்ம முயற்சி பண்ணி நடக்கிறதெல்லாம் மதி. இது ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. சில வகையில் வந்து இப்போ யாரோ வந்து ஊட்டி விட்டாங்கனாக்கா அது வந்து அது கூட நடக்காது. வாய் திறந்தால் தானே நடக்கும். ஸோ கட்டாயப்படுத்தி அப்படி இப்படிலாம் இருக்குது பாருங்கள், அதுதான். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து தானாக நடக்குதா அப்படின்னா, இப்போ மின்னல், இடி, வேல், அந்த மாதிரி என்ன இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து தானாக நடக்கும். இப்போது விபத்து நடக்குது பாருங்கள், அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று வந்து சும்மா நிற்கிறவன் பின்னாடி வந்து எவனோ இடிச்சானாக்கா அது பேர் விபத்து. நம்மளாக வந்து அதுதான் தலையெழுத்து, அந்த விபத்துக்கு பேர் தலையெழுத்து. நாம் போய் இடித்தோன்னு நினச்சிங்க, அது வந்து நம்மளோட கவனக்குறைவு, மதின்னு சொல்லுவோம். நீங்கள் டிவிலெல்லாம் பார்க்கலாம், அல்லது இந்த ஃபேஸ்புக்கிலலாம் பார்க்கலாம், யூடியூப்லலாம் பார்க்கலாம். சும்மா ஓரமாக ஓரமாக நின்றுட்டு இருக்கிறவங்க மேலே எங்கேருந்தோ ஒரு பெரிய டயர் உருண்டு ஓடி வந்து இடித்து அவரை கரெக்டாக அடிக்கும். இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லைட் போஸ்ட் ஊற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அங்கே பக்கத்தில் நிற்கிறவர் இருக்கிற வரைக்கும் விழாது, அவர் நகர்வார், விழுந்துடும். ஸோ அவரோட விதி நல்லா இருக்குது, தப்பிச்சிட்டார். ஒருத்தரோட விதி சரியில்லை, தானாக போய் மாட்டுறார். ஆக இது இயற்கையாக நடக்கிறதெல்லாம் விதி. இன்னொன்று நம்மளுடைய புத்திசாலித்தனம் அல்லது கவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதியை குறிக்கக்கூடியது எண்ணம். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் பெரியவங்க சொல்கிறாங்க. நம்மளோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த எண்ணங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. எண்ணங்கிறது ஒரு ட்ரெயினில் இருக்கிற பெட்டி மாதிரி, அது எப்படி போதோ அது பின்னாடியே விதியை வந்துக்கிட்டே இருக்கும், அது பின்னாடியே வரும். ஒரே ஒரு விஷயந்தான் நடக்கும், என்னென்னா எதிர்க்கையோ இல்லை வேறு எங்கேயோ இருந்தோ வரக்கூடிய அந்த விதியை தவிர பொதுவான விதியெல்லாம் நம்ம பின்னாடியே தான் வரும். நம்ம எண்ணத்தின் பின்னாடியே தான் நம்மளோட தலையெழுத்து பெரும்பாலும் வரும்.
அதிசயமாக தான் வேறு ஒன்று வரும். ரெண்டே ரெண்டு தான், விதி ஒன்று மதி ஒன்று. நம்ம எண்ணம் சரியாக போயிட்டே இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டே இருக்கும். 1 2 வந்து அசம்பாவிதம் நடக்கிறது உண்டு. அதுக்கு நமக்கு பொறுப்பு கிடையாது. அது நம்மளோட பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தின் காரணமாக ஏற்பட்ட விதி அமைப்புன்னு அர்த்தமாக இருக்கும். அது ஒன்று தெரிஞ்சு வச்சுங்க. இப்போது படிக்கிற வயசுலேயே லவ் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க பாருங்கள், அங்கே தான் உங்களோட தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா 7 வயசு வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு உள்வாங்கும் அமைப்பு, நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களெல்லாம் உள்வாங்குறாங்க. அறிவு உள்வாங்கப்படுகிறது. தன்னுடைய சுற்றி நடக்கக்கூடிய காட்சிகளின் மூலமாக அந்த குழந்தை தன்னுடைய புலன்களால் கண்ணு, காது, மூக்கு, வாய் போன்ற தன்னோட புலன்களால் எல்லாத்தையும் உள்ளே வாங்குது. ஒரு எம்டி கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் போடுற மாதிரி அது. அப்போ 7 வயசு வரைக்கும் இன்டேக் பண்ணிக்குது, எல்லாத்தையும் உள்ளே வாங்கிக்குது, இன்புட் பண்ணிக்குது. அதுக்கப்புறம் 7 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு உணர்வுகள் கட்டமைக்கப்படுகின்றன. உணர்வுகள் கட்டமைக்கப்படுகிறது. 14 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு, இப்போ அது குழந்தை கிடையாது, 14லேருந்து 21 அந்த இளம் பருவத்தை சேர்ந்த அந்த இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு குணங்கள் கட்டமைக்கப்படுகின்றன. பாருங்க, 3 பார்ட்டாக பிரிக்கிறேன். முதல் 7 வயசு வரைக்கும் இன்புட் நடக்குது. அடுத்த 7 வருஷம் ஃபீலிங்ஸ், உணர்வுகள் கட்டமைக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது டவுன்லோட் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், இன்ஸ்டாலு டவுன்லோடு அப்படின்னு 2 விஷயம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒன்று இன்புட்டு, ரெண்டாவது அது வந்து கட்டமைக்கப்படுகிறது, உணர்வுகள் கட்டமைக்கப்படுகிறது. மூணாவது ஸ்டேஜ் குணங்கள் கட்டமைக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல இன்புட் நடக்குது, உள்வாங்குதல் நடக்கிறது. இரண்டாவது குணங்கள் கட்டமைக்கப்படுகிறது. இரண்டாவதாக உணர்வுகள் கட்டமைக்கப்படுகிறது. மூன்றாவதாக குணங்கள் கட்டமைக்கப்படுகிறது. கடைசியாக 3 7 21 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மனுஷன் தனித்தன்மை வாழ்ந்தவனாக ஆகிறான். அவனுக்கென்ற அவன் அவனாகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவன் அவனாகிறான், அவள் அவளாகிறாள். அவங்க அவங்களோட சுயரூபத்தை காட்டுறாங்கன்னு அர்த்தம். அது வரைக்கும் சுயரூபம் கிடையாது. ஒருவருக்கு சுயரூபமே உருவாகாமல் குறப்பிரசவத்தில் குழந்தை பிறந்த மாதிரி முழு வளர்ச்சி அடையாத இருக்கும்பொழுது, முழு மனிதனாக வளர்ச்சி அடையாமல் இருக்கும்பொழுது நீங்கள் லவ் பண்ணிட்டா அது உங்களோட தவறு தானே. அதனால தான் பல பேருக்கு குணங்கள் மாறுது. நான் அப்படி நினச்சேன், இப்படி நினச்சேன், அவங்க இப்படி ஆகிட்டாங்க, அப்படி ஆகிட்டாங்கன்னு. 21 வயது வரைக்கும் நல்லா இருந்தாங்கனாக்கா அவங்க அந்த 21 வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து சுயமாக செயல்படுகிறார்கள். அவங்களுடைய சுயமான குணங்கள்லாம் இருக்குது. சின்ன வயசுலேருந்து பொய் சொல்லாமல் இருந்து 21 வயசில் ஒருத்தர் பொய் சொல்ல போகிறது கிடையாது. சின்ன வயசுலேருந்து கோபமே படாத ஒரு ஆளுக்கு 21 வயசு மேலே கோபம் வரும்ன்றது சொல்ல வராது. அந்த மாதிரி முன்கூட்டியே அவர்கள் வந்து தங்களுடைய உணர்வுகளையும் அப்புறம் குணங்களையும் இது ரெண்டும் சேர்றது தான் அவங்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. ஆக வாழ்க்கையில் என்ன செய்கிறதுனாக்கா உணர்வு ப்ளஸ் குணம் சேர்ந்தது வாழ்க்கையாக இருக்குது. அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட பர்சனாலிட்டி, வாழ்க்கையில் அவங்களோட பர்சனாலிட்டின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த பர்சனாலிட்டி வந்து முழுமையாக டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் லவ் பண்ண காரணத்தினால தான் இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு அர்த்தம். அப்போது எல்லாருமே வந்து ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து படிக்கிற வயசுல தண்ணி அடிக்கிறாங்க, பீடி சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியும். மீதி பேர்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நடக்கும். புரியுதுங்களா? ஆனால் பல பேர் வந்து 21 வயசுக்கு மேலே லவ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து பெரும்பாலும் சரியான ஆளை லவ் பண்ணுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 21 வயசுக்கு மேலே லவ் பண்ணால், ஏன்னா அது பேர் காதலாகவே முழுசாக இருக்காது, அது அறிவு சார்ந்ததாகவும் இருக்கும். அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு எது நல்லதோ அதை மாதிரியான மேட்ச் பண்ணுவாங்க. அப்படி தான் பொருத்தம் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு பார்த்து சேர்த்து வைப்பாங்க. நல்லதை நோக்கி அவங்க போவாங்க. இந்த 21 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் அல்லது 21 வயசுக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு எது பிடிக்குதோ பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. பிடிச்ச மாதிரி சாப்பிடுவாங்க, பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க, பிடிச்ச மாதிரி அம்மா செலக்ட் பண்ணுவாங்க, பிடிச்ச மாதிரியான ஆளுங்களை தேடுவாங்க. இப்படிலாம் இருக்கும். மாப்பிள்ளைய பார்க்குறதா இருந்தாலும் பொண்ணு பார்க்குறதா இருந்தாலும் அவங்க தனக்கு பிடிச்ச மாதிரி பார்ப்பாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, எப்பவுமே நமக்கு எது பிடிக்குதோ அதை செய்யவே கூடாது. நமக்கு எது நல்லதோ அதை தான் செய்யணும். நல்லதை செய்கிறது நமக்கு வந்து பெரியவங்களோட வேலையாக இருக்கிறத விட குழந்தைங்களை வந்து பொதுவாக மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தவங்களுக்கு நல்லதை சொல்லிவிட்டு தனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிறாங்க. பொதுவாக மனிதர்கள் அடுத்தவர்களுக்கு நல்லதை சொல்லிவிட்டு தனக்கு பிடிச்சதை செய்வாங்க. பொய் சொல்லாதேன்னு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பேசி பார்த்து பழகி லவ் பண்ணது பிற்காலத்தில் மாறுறதுக்கு காரணம் அவங்களோட இயற்கை சுபாவம் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்கள வந்து பிடிச்சி போச்சு உங்களுக்குன்றது தான். அதனால தான் அந்த பாதிப்பு. இன்றைக்கும் வந்து நிறைய பேர் நாங்கள் வந்து மேட்சிங் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்கும்போது அதிகப்படியாக ஆண்களை காட்டிலும் பையன்களை காட்டிலும் பெண் பிள்ளைகள் அதிகப்படியாக தங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரியான மணமகனை தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. இப்போவும் வந்து பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிறத மாதிரியே இருக்காங்க. அம்மா அப்பா சொல்கிறத கேட்குறதுக்கு ஆண் பிள்ளைகள் தயாராக இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள் தயாராக இல்லை. இந்த யதார்த்தத்தை எல்லாரும் உணர்ந்துக்குங்க. பெண் பிள்ளைகள் தங்களுக்கு பிடித்த மாதிரியான திருமணத்தை அமைத்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆண் பிள்ளைகள் தங்களுக்கு பொருத்தமான பெண் பிள்ளையை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள். நம்ம நினைக்கிற ஆம்பளை பசங்க மோசமானவங்கன்னு அவனுங்களுக்கு தெரியும், தெளிவாக இருக்கானுங்க. ஐட்டம் சாங் ஆடுற டான்சர்ஸு, சினிமாவில் நடிக்கிற நடிகைகள், இவங்கெல்லாம் ரசிக்க மட்டும்தான், குடும்ப நடத்துறதுக்கு அவங்க நமக்கு உபயோகமாகாதுன்னு. ஆக நண்பர்களுக்குன்னு சொல்லக்கூடியவங்க என்னவோ அது தனி, லவ்வர்ஸுக்கு தனி குவாலிட்டி, அப்புறம் வந்து குடும்ப நடத்துறதுக்கு தனி குவாலிட்டி இருக்கிறதா ஆண்களுக்கு பெரும்பாலும் சரியாக தெரியுது, பெரும்பாலும் சரியாக தெரியுது. ஆனால் பெண் பிள்ளைகள் பெண் புத்திகாரங்கன்னு சொல்லக்கூடிய பெண் புத்திகள் பெண்களுக்கு வந்து அது தெரியல, பின்னாடி நடக்க போகிறதில்ல. இப்போ என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். இப்போ எனக்கு இது பிடிக்குதுன்னா பிடிச்ச மாதிரி தான் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. பிடிச்ச மாதிரியான கணவனையும் பிடிச்ச மாதிரியான மாப்பிள்ளையெல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்க, பிடிச்ச மாதிரியான காதலனெல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்க. அதெல்லாம் நன்மையை தராது. நல்ல குடும்பத்துக்கு ஒத்து வருமா அப்படின்றதும் தன்னுடைய குணத்துக்கு பொருத்தமானவனாக இருப்பானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணுறது தான் நல்லது. முதல்ல ஏஜ் ஃபேக்டரை தெரிஞ்சுக்குங்க. 21 வயசுக்கு முன்னாடி லவ் பண்ணுறவங்களுடைய எந்த காதலுக்கும் பெற்றோர்கள் பொறுப்பாக மாட்டார்கள். அவங்களோட வாழ்க்கைக்கு கேரண்டி கிடையாது. 21 வயசுக்கு முன்னாடி காதலித்திருந்தால் அந்த காதலுக்கான கேரண்டி கிடையாது.
அது விதிவசமாக போகிறது தான். அது எப்படி நல்லா போனாலும் போகும், இல்லை வேறு மாதிரி போனாலும் போகும். அந்த காதலுக்கு கேரண்டி கிடையாது. 21 வயசுக்கு மேலே லவ் பண்ணால் அது காதலே கிடையாது, தெளிவான சிந்தனையாக இருக்கும். இவங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமானவன்னு அம்மா அப்பா பார்த்து எடுக்கிற மாதிரியான பொருத்தம் எப்படி பார்ப்பாங்க அம்மா அப்பா, அந்த மாதிரி பெற்றோர்கள் பார்க்குற மாதிரி பொறுப்புணர்ச்சியோடு ஒரு ஆள் தேர்ந்தெடுப்போம். அதனால் 21 வயதுக்கு மீறிய வாழ்க்கை வந்து தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. 21 வயசுக்குள்ளே இருக்கிறது சரியா இல்லை. இது ஏஜ் ஃபேக்டர். ரெண்டாவது, தேர்ந்தெடுக்கும்போது நமக்கு எது பிடிக்குதுங்கிறத பார்க்குறத விட நமக்கு எது நல்லதுன்னு பார்க்குறது தான் விசேஷம். இப்போ நீங்கள் வந்து உங்களோட அந்த கேள்வி கேட்ட அந்த லேடிக்கு, இப்போ நீங்கள் வந்து உங்களோட தவறு எங்கே நடந்திருக்குன்றது உங்களுக்கு புரியும். ஒன்று ஏஜ் ஃபேக்டரு, ரெண்டாவது அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தது. இப்போ என்ன நடந்திருக்கோம்னாக்கா அவரோட குணாதிசயம் மாறுபாடு அடைஞ்சிருக்கும், அல்லது உங்களோட குணாதிசயம் மாறுபாடு அடைஞ்சிருக்கும். அப்போ பொறுப்பற்ற தன்மையில் இருந்திருப்பீங்க, வயசு போன போக்கில் போயிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பொறுப்பு வந்திருக்கும். இந்த பொறுப்பு வந்தது அவர் பொறுப்பு அவருக்கு ஒன்றும் வராமல் இருந்திருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். உங்களோட பிரச்சனை என்னன்னே உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம்னா நீங்கள் ரொம்ப முன்கூட்டியே லவ் பண்ணது தான் காரணம். அந்தந்த வயசு வரணும், வயசுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து எதுவும் நடக்கணும். முன்கூட்டியே நடந்தாலும் சரி, காலம் கடந்து நடந்தாலும் சரி, அது ரெண்டுமே வந்து பொருந்தாது தான் அப்படின்னு தான் ஐதீகம். ஆக நமக்கு எது பிடிக்குதோ அது ஒன்றும் ஒரு ஸ்லோகமாக சொல்கிறேன், உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ செய்யாத, உனக்கு எது நல்லதோ அதை செய். அதே போல் காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. முன்கூட்டியும் பண்ணக்கூடாது, பின்கூட்டியும் பண்ணக்கூடாது. சரியான வயசில் பண்ணுறது தான் நல்லது. ஒரு கல்யாணமாக நான் செட்டில் ஆகணும், நான் செட்டில் ஆகணும், செட்டில் ஆகணும், 35 36 வயசு வரைக்கும் செட்டில் ஆகாமலே இருப்பான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்கன்னா அது எப்படி ஆம்பளை ஓகே வராங்க. 40 வயசுக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை. அவங்க கேட்குறாங்க, எனக்கு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு ஒன்று. 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத இன்னொரு பொண்ணு எங்கேருந்து தேடுறது? கல்யாணம் ஆகிட்டு பாதிக்கப்பட்ட பொண்ணாக தான் தேட முடியும். இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக நீங்கள் செட்டில் ஏன் இவ்வளோ நாள் பண்ணல, உங்களுக்கு எதாவது தடை இருந்ததா அப்படின்னு, அதெல்லாம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் செட்டில் ஆக வேண்டியது இருந்தது, செட்டில் ஆக வேண்டியது இருந்தது. செட்டில்லாம் கிடையாது. உன்னோட கல்யாண வயசில் நீ என்ன வாழ்ந்துட்டு இருக்கிறியோ அதுதான் உன்னோட ஒரிஜினல் வாழ்க்கை முறை. கல்யாண வயசுக்கு அப்புறமா வாழ்ந்ததெல்லாம் கிடையாது. கல்யாண வயசுல நீ வாழ்ந்த ஏதாவது ஒன்று இழந்து தான் ஆகணும். நீ செட்டில் ஆகிற வரைக்கும் இழந்தனாக்கா வாழ்க்கை தான் இழந்துட்ட. அதனால் சரியான வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. அப்போது 21 வயசுக்கு மேலேயும் அதிகபட்சமாக 28 வயசுக்குள்ளேயும் ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.